Martin Luther King. அடுத்து நமது இந்திய அரசியல் அமைப்பு சட்ட முகவரியில் இந்திய குடிமக்களாகிய நாம் இந்தியாவை மேன்மை பொருந்திய பொது உடைமைவாத மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு நாடாக வைத்து அதன் எல்லா குடிமக்களுக்கும் சமுதாயம், பொருளாதாரம், அரசியல் இவற்றில் நீதி, எழுத்து, பேச்சு, நம்பிக்கை மற்றும் சிந்தனை உரிமைகள் தரத்திலும் வாய்ப்பிலும் சமநிலை பெற்றுத்தர வேண்டி இந்த அரசியலமைப்பை உருவாக்குகின்றோம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரிவு 14, ஆர்டிகிள் 14 அரசியலமைப்பு சட்டம், சட்டத்தின் முன் அனைவரும் சமம். இந்திய நாட்டின் எல்லைக்குள் அனைவரையும் சட்டத்தின் முன்பாக சமமாக நடத்தவும் பாதுகாக்கும் அரசு மறுக்கக்கூடாது. ஆக தனி மனித உரிமைகள் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தான் அங்கீகரிக்கப்பட்டதை காண்கின்றோம். முக்கியமாக அமெரிக்கா பிரகடனத்திலும் பின்னர் ஐநா மன்றம் தோற்றுவித்த பின்னரும் தனி மனித உரிமை நடைமுறையில் வந்ததுள்ளது. இவ்வாறான உலக வரலாறு, கொள்கைகள், அமைப்பு விதிகள் இவற்றின் பின்னணியில் ஐயன் திருவள்ளுவர் கருத்தின் தன்மையினை ஆராய்வோம். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா உயிர்களும் பிறக்கும் போது உயர்வாகவோ தாழ்வாகவோ உட்பிரிவுகளுக்கு உட்பட்டோ தோற்றுவிக்கப்படவில்லை. ஆகவே சுதந்திரம், வாழ்வுரிமை, சமத்துவம் போன்ற அனைத்து அடிப்படை உரிமைகளும் அனைவருக்கும் சமமாக கொடுக்கப்பட வேண்டும், மறுக்கப்படக்கூடாது என்பதுதான் ஐயன் திருவள்ளுவரின் பிரகடனம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதன் இந்த பேருண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் அடிமை கொள்வது இயற்கை என்றும் எண்ணி மனித இனத்தையே அடிமை மற்றும் அடிமை இல்லாதவர்கள் என்ற பிரிவினையில் அடக்கினார்கள். பிறப்பால் அடிமை என்ற அமைப்பை இன்ஸ்டிடியூஷனாக ஏற்றுக்கொண்ட பின்னணியில் ஐயன் கருத்து எத்துணை அளவு பண்பட்டதாக தொலைநோக்கில் இருக்கின்றது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். எல்லோரும் பிறக்கும்போது சமம், ஆல் are born equal என்ற செவ்விய கருத்து மந்திர சொல்லாக மீண்டும் அமெரிக்கா, பிரான்ஸ், ஐநா மன்ற சாசனங்கள் 2000 ஆண்டுகளுக்கு பின் எதிரொலித்தது. சமத்துவம், ஈக்குவாலிட்டி என்ற இந்த கருத்தின் அடித்தளத்தின் மீதுதான் புரட்சிகரமான சமுதாய அரசியல் சட்டங்கள் எழுப்பப்பட்டன. எல்லாரும் சட்டத்தின் முன் சமம், கொற்றவனும் குடிமக்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும், சட்டம் அனைவருக்கும் பாதுகாப்பும் சம வாய்ப்பும் கொடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் மற்றும் செயல்கள் எல்லாவற்றுக்குமே சமத்துவ கொள்கையே ஆதாரம். அதே போல சமமாக இல்லாதவர்கள் ஒன்றாக கருதுவதும் சமத்துவ நீதிக்கு எதிராகும் என அமெரிக்க நீதிமன்றங்கள் அங்கீகரித்துள்ளன. ஓர் இனம் ஒடுக்கப்பட்டவர்களாக நடத்தப்பட்டால் அதே அடிப்படையில் சலுகைகள் அளிக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லியுள்ளார்கள். If race can be basis for discrimination, race can equally form a basis for redressal. அமெரிக்க கல்வி நிறுவனங்களில் தடைகளை தாண்டியவர்களுக்கு என்ற தனி விழுக்காடு கொடுக்கப்பட்டுள்ளது. Persons who have overcome barriers என்ற அடிப்படையில் அவர்களுக்கு தனி விழுக்காடு கொடுக்கப்பட்டுள்ளது. பல நூற்றாண்டுகளாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு செய்யப்படுவன சமத்துவ நீதிக்கு எதிரானவை அல்ல என்று இந்திய உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது. The process would be constitutionally valid if it recognizes a pre-existing inequality and acts in aid of amelioration of the effect of such pre-existing inequality is constitutionally valid. பிற்பட்ட வகுப்பினருக்கு தொடரும் ஒதுக்கீடு சரியே என்று இந்திய உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளும் போது பன்னெடுங்காலமாக கடைபிடித்து வரும் வேறுபாட்டை விலக்குவது மெத்தனமாக நடைபெறுவதை ஒரு காரணமாக சொல்லுகிறார்கள். அவர்கள் சொல்லும் பொழுது, the discrimination persists even today in India. The representation of socially backward classes in government appears to be quite inadequate, and conversely, the upper caste have disproportionately large representation therein. This is lingering effect in if one wants to see it. பெண்களுக்கான இடஒதுக்கீடு மற்றும் இடங்களில் பாதுகாப்பு, 14 வயது வரை கல்வி, கல்வி கற்கும் அடிப்படை உரிமை, கிராமப்புற மாணவர்களுக்கு சலுகைகள் போன்ற திட்டங்கள் சமத்துவ கொள்கையினை நிறைவேற்ற ஏதுவாக அமைகின்றன. தன்மையிலும் தரத்திலும் வேறுபட்ட மக்களுக்கு தக்கவாறு இசைந்து நடத்துவதுதான் நீதி என்று திருவள்ளுவரும் தகுதி எனவென்று நன்றே நன்றே பகுதியார் பாற்பட்டு ஒழுகப்பெறின் என்ற குறளிலும் குறிப்பிட்டுள்ளார். அரசின் தன்னிச்சையான செயல்பாட்டிலிருந்து பாதுகாக்கின்றது சமத்துவ கொள்கை. சமத்துவ கொள்கை சமத்துவமான உரிமை பெறுவதற்கும் அரசாங்கம் தன்னிச்சையாக செயல்படுவதற்கும் எதிராக செயல்படுகின்றது. அதாவது ஈக்குவாலிட்டி ஸ்ட்ரைக்ஸ் அட் ஆர்பிட்ரரினஸ் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது. இந்த அடுத்த நான் கூறியிருக்கின்ற 4 பக்கங்களிலும் இந்த சிறப்போவா செய்தலில் வேற்றுமையான் என்ற பின்னால் குறளுக்கு வந்து இரண்டாவது அடியில் வரக்கூடிய கருத்திற்கு ஆதரவாக நான் சில என்னுடைய வாதங்களை வைத்திருக்கின்றேன். அதில் சொல்லும் பொழுது இந்த இரண்டாவது குறள் முதலில் சொல்லக்கூடிய பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற கருத்திற்கு ஆதரவாக ஆணித்தரமாக ஏற்படுகின்றது சொல்லியிருக்கின்றது என்று கூறி அது வேலிட் கிளாசிபிகேஷன் அல்லது அதாவது சிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான் என்று சொல்வதை சில பேர் சொல்வது என்னவென்றால், உங்களது தொழில், அதாவது உங்களுக்கு இதுதான் தொழில், அந்த தொழில் நீங்கள் சிறப்பாக செய்ய வேண்டும்.
ஆகவே நீங்கள் பிறப்பால் இந்த பிறப்பு உங்களுக்கு, அதனால் அந்த தொழில், அதாவது தோட்டி என்பவன் தோட்டியில் சிறப்பாக வேலை செய்ய வேண்டும், நீதிபதியாக நியமித்தால் நீதிபதி துறையில் சிறப்பாக செய்ய வேண்டும். ஆகவே தோட்டி நீதிபதியாக ஆகக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள் தான் முன்னால் இருந்து வந்தது. ஆனால் அது தவறான கருத்து. அவ்வாறு இன்டர்பிரேஷன் செய்வதும் தவறு. திருவள்ளுவர் அந்த இன்டர்பிரேஷன் கொடுக்கவில்லை. அவர் சொல்வது எல்லாரும் சமமாக பிறக்கின்றார்கள், ஆனால் சிறப்படைவது உங்கள் தொழில் நீங்க சிறப்பாக செய்யலாம். எப்படி நீங்கள் பிறந்திருந்தாலும் நீங்கள் நல்ல தொழிலை சிறப்பாக செய்யலாம் என்பதுதான் இந்த பின்னால் வரக்கூடிய கருத்திற்கு. அதற்கு என்னுடைய ஆதாரங்களை நான் பின்னால் கொடுத்திருக்கின்றேன். அடுத்ததாக இறுதியாக நான் சொல்லியிருப்பது, இந்த குறளை ஒரு சட்ட ரீதியாக இன்டர்பிரேஷன், அதாவது பிரின்சிபல்ஸ் ஆஃப் இன்டர்பிரேஷன் என்று சில முக்கியமான கொள்கைகள் இருக்கின்றன. அந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் இன்டர்பிரேஷனில் அதை அப்ளை செய்து அதை மேற்கோள் காட்டி இந்த குறளில் இன்டர்பிரேஷன் எப்படி செய்ய வேண்டும் என்பதை நான் கொடுத்திருக்கின்றேன். முக்கியமாக நான் சொல்வது என்னவென்றால், சாதாரணமாக ஒரு இன்டர்பிரேஷன் கிளாஸ் என்ன சொல்கின்றார்கள், every interpretation must see the plain meaning of the section. Plain meaning. அதற்கு அவர் என்ன எண்ணினார் என்பதெல்லாம் சொல்வதெல்லாம் எப்பொழுது என்றால், அது ஒரு ஆம்பிகியூட்டி இருந்தால், அது சந்தேகம் இருந்தால் அவர் எழுதுவர் என்ன அர்த்தத்தில் எழுதியிருப்பார் என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த குறளை பொறுத்தவரையில் அவ்வாறு ஆம்பிகியூட்டியே இல்லை, ரொம்ப கிளியரா இருக்கின்றது. அதாவது இந்த இன்டர்பிரேஷன் வந்து பிளைன் இன்டர்பிரேஷன் தான் கொடுக்க வேண்டும் ஒழிய பரிமேலழகர் சொல்வது போல் வர்ணம் தோறும் யாக்கை தோறும் என்று சொல்வதெல்லாம் சரியல்ல என்று அந்த வாதத்திற்காக நான் பிரின்சிபல் ஆஃப் இன்டர்பிரேஷனை சொல்லியிருக்கின்றேன். அடுத்து இறுதியாக தொல்காப்பியனார் சொல்லும் இலக்கணத்தின் பிரகாரம் பொதுவான கருத்தை பொருள் கூட பொதுவாக சொல்லலாம் என்ற கருத்தில் இந்த திருவள்ளுவர் அந்த பொதுவான கருத்து உலக எல்லாத்துக்கும் ஒற்றக்கூடிய ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். அந்த இலக்கணத்தின் படியும் இவருடைய குறள் மேன்மை பொருந்திய குறள் என்று முடித்திருக்கின்றேன். இறுதியாக இறுதி பேரா மட்டும் நான் வாசித்து முடித்து விடுகின்றேன். முடிவாக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயரிய கருத்திற்கு எதிரான கொள்கையும் நடைமுறையும் 1000 ஆண்டுகள் இருந்த போதும் இன்றளவில் இந்த கருத்தை சர்வதேச நாடுகள், சர்வதேச அமைப்புகள், அரசாங்கங்கள், அரசியல் அமைப்புகள் மற்றும் பேரறிஞர்கள் அனைவரும் போற்றப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. நமது அரசியல் அமைப்பு சட்டத்தின் முகவுரை சம உரிமை பிரிவு 14, சம வாய்ப்பு பிரிவுகள் 15, 16, தீண்டாமை மற்றும் பட்டங்கள் ஒழிப்பு பிரிவுகள் 17, 18, பேச்சுரிமை பிரிவு 19, தனி மனிதன் வாழ்வுரிமை கல்வி உரிமை பிரிவுகள் 21, 21A போன்றவற்றால் பெறப்பட்ட உரிமைகள் எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக ஆணி வேராக திகழ்வது ஐயன்.